ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் 2 கப் அளவுக்கு ரேசன் பச்சரிசி எடுத்திருக்கேன். 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ரேஷனில் போடுற அரிசினால கொஞ்சம் தூசியாக இருக்கும், ஆனால் அரிசி ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும். 2-3 தடவை நல்லா அலசினதுக்கு அப்புறமா அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அரிசி நல்லா ஊறி இருக்கணும். கையில் ஒரு அரிசி எடுத்து உடச்சி விட்டிங்கன்னா உடஞ்சி வந்துருச்சுன்னா அரிசி நல்லா ஊறி இருக்குன்னு அர்த்தம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்ச தேங்காய் கூடவே நம்ம ஊற வச்ச அரிசியையும் தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறலாம். அரிசி கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சாதம் சேர்த்துக்கிறேன். பழைய சாதமும் சேர்த்துக்கலாம், இல்லை வடித்து ஆற வச்ச சாதமாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தாலே போதும். மாவு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பச்சரிசி நல்லா ஊறினா தான் நைஸாக அரைச்சி வரும். நிறைய குவான்டிட்டியில் அரைக்கிறீங்க அப்படின்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. பச்சரிசி அரைக்கிறதுக்கு நெரு நெருன்னு தான் இருக்கும். நல்லா ஊறினதுக்கப்புறம் அரைச்சாதான் மாவு நைஸாக இருக்கும். மதுரைக்கு அடிக்கிற வெயிலுக்கு நல்லாவே மாவு பொங்கிருச்சு. இந்த மாதிரி மாவு தண்ணியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 2 ஏலக்காய், 4-5 ஸ்பூன் சுகர் சேர்த்துட்டு நல்லா பல்ஸ் மூடில் அரைச்சிக்கோங்க. அரைச்சது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ தேங்காய் பால் எடுக்க போகிறோம். ஒரு ஃபில்ட்ரு எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு டைம் அரைச்சதை இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. திரும்ப இந்த சக்கையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இதே மாதிரி 3 தடவை பால் எடுத்திங்கன்னா பால் ரொம்பவே திக்காகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, டேஸ்ட்டு மாறிடும். ஆப்பம் சுடுறதுக்கு முன்னாடி லைட்டாக தேங்காய் பாலை ஹீட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வாமாக இருந்தால் போதும், தேங்காய் பால் கொதிக்கக்கூடாது. இப்போ அந்த மாவில் ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம். ஆப்பம் ஊற்றுற உடனே நல்லா எல்லா இடமும் இந்த மாதிரி பால்ஸ் பால்ஸாக இருந்துச்சுன்னா ஆப்பம் நல்லாவே சாஃப்டாக வரும்னு அர்த்தம். நல்லா மொறு மொறுன்னு சுற்றிலும் நடுவில் நல்லா பஞ்சாட்டம் ஆப்பம் வரும். முக்கியமாக மாவு நல்லா புளிச்சு வந்திருக்கணும். இன்னொரு விஷயம், ஆப்ப கடாயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஆப்பம் ஊற்றும் போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஊற்றுங்க. அப்போ ஒவ்வொரு ஆப்பமும் நல்லா சட்டியில் ஒட்டாமல் நல்லா ஏடு ஏடாக இந்த மாதிரி வரும். சூடான தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். அல்சர் பேஷண்ட்லேருந்து குழந்தைகள் வரைக்கும் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கலாம். செய்கிறது ரொம்பவே ஈஸியானது தான். தோசை செய்கிற மாதிரியே ஆப்பச்சட்டியில் ஆப்பம் ஊற்ற போகிறோம். கேரளாவில் இருக்க மக்கள்லாம் பல பலன்னு இருக்காங்கன்னா இந்த தேங்காய் பாலும் தான் காரணம். கேரளா ஸ்டைல் ஆப்பம் ரெடி. நாங்கள் மதுரை ஸ்டைலில் வெறும் பச்சரிசியை மட்டும் வச்சு செய்வோம். அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.